உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ ஆரம்பத்தில் நடந்த ஒன்று என்ன அப்படின்னா, விஜய் காவேரி குழந்தைக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இது ஸ்கேன் பண்ண போகணும். ஸோ ஸ்கேன் பண்ண போகணும் அப்படிங்கும்போதே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் உணர்ச்சி பூர்வமாக தன்னோட தாய்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட மாதிரி சாரதாம்மா கிட்ட விஜய் சொல்லியிருப்பார். அப்போது சாரதாம்மா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நான் வந்து வேண்டிக்கிறேன் தம்பி, உங்கள் நல்ல மனசுக்கும் காவேரியோட நல்ல மனசுக்கும் எதுவுமே வந்துடாது, அந்த சிக்கன் பாக்ஸ்னால எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்தடுத்தது நடந்ததெல்லாம் பார்க்கும்போது விஜயோட தாத்தாவும் பாட்டியும் வந்து வளகாப்பு விஷயமா பேசினதுக்கு அப்புறமா கங்கா வந்துட்டு எனக்கு உடனே பண்ணி ஆகணும் அப்படின்னனால அந்த ஒன் வீக்லேயே வந்துட்டு கடகடன்னு அவங்க அந்த வளகாப்பு வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு இடையில வந்துட்டு கங்கா பண்ண பிரச்சனைகளால் அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறனால குமரனும் தன்னோட வேலைக்காக நாலு நாள் போராடி அந்த ஒட்டியானத்தையும் வாங்கி கொடுத்துட்டாரு. ஸோ கொடுத்ததுக்கு அப்புறமும் இப்போ குமரன் என்ன பண்ணிட்டாருன்னா, இங்கேயே இருந்தாலும் கங்கா வந்து சந்தோஷமாக இருக்க போகிறதில்ல, எப்படியா இருந்தாலும் நம்மளை வந்து ஏதாவது சொல்லிட்டே தான் இருக்க போகிறா. ஸோ காசு வேணும் அப்படின்னா நான் வந்துட்டு மலேசியா கிளம்புறேன், அந்த ஆர்டர் கொடுத்த இடத்துல இருந்து என்னை வந்து கூப்பிட்டுருக்காங்க, ஒரு ரெண்டு மாதத்துக்கு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டாரு. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக இவங்களோட ஃபோக்கஸ் என்ன அப்படின்னா, குழந்தைக்காக நம்ம வச்சிருக்கக்கூடிய வேண்டுதல் அதை வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ நாளைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்குது, அதனால போய் செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ பாட்டி கேட்குறாங்க, என்னடி சாரதா ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டே உட்காந்துருக்கியே, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் முடிச்சிட்டேன் அத்தை, நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு காவேரிக்கு நேர்ந்துக்கிட்டதை போய் செஞ்சுட்டு வந்துடலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா அத்தை, காவேரியோட குழந்தைக்காக வேண்டிட்டு இருந்தேன், அதுக்காக நாளைக்கு போயிட்டு கோ கோயிலில் விளக்கு எடுத்து வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேர்த்தி கடனும் வச்சிருக்கேன் அத்தை, போய் செஞ்சுட்டு வந்துடணும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதை கேட்டதும் கங்காக்கு என்ன வந்துடுது கோவம்னா, திரும்ப திரும்ப இதையே சொல்லிட்டு இருக்காங்களே, நான் தான் குழந்தைய நினச்சி பயந்துட்டு இருக்கேன், ஒரு அதாவது சொந்தக்காரங்களே கல்யாணம் பண்ணிட்டா வந்துட்டு குழந்தை வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கும், வளர்ச்சி கம்மியாக இருக்கும், இல்லை வேற மாதிரி ஏதாவது பிறந்துரும்லாம் சொல்லி நம்ம பார்த்தோமே, அதோட பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வந்து சொன்னோம். அப்போ கூட அதை பெருசுப்படுத்தலை யாருமே, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நூற்றில் ஒருத்தருக்கு தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. சரி விட்டுட்டாங்கன்னு பார்த்தா இப்போ திரும்பவும் வந்து காவேரி குழந்தைக்காக தான் பண்ண போறேன்னு சொல்லி சொல்கிறாங்களே, அப்போ என் குழந்தைக்கு இந்த வீட்டில் மதிப்பே இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு கோவம் வந்துடுது. ஸோ கோவப்பட்டுட்டு அவங்க மனசில் மட்டுமா வச்சுக்க போகிறாங்க, வழக்கம் போல் வந்து அவங்க அம்மா கிட்ட கத்துறாங்க, ஏமா நானும் அப்பையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், அன்னைக்கே நான் சொன்னேன்ல உங்ககிட்ட வந்து, அப்போ நீ அதை பெருசுப்படுத்த கூட இல்லை, நூற்றுல ஒருத்தருக்கு தாண்டி நடக்கும், அப்படிலாம் ஒன்றும் ஆகாதுடின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்லிட்டேன். சரி ஏதோ பேச்சுக்கு சொல்கிற அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ திரும்பவும் காவேரியோட குழந்தைக்காக பண்ண போறேன்னு சொல்கிற, அப்போ என் குழந்தை பற்றிலாம் உனக்குலாம் எந்த அக்கறையுமே இல்லைல்ல அப்படிதானேம்மா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பேசுகிறாங்க. சரி இதுக்கு உடனே சாரதாம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, வேணாண்டி கங்கா, நீ வந்துட்டு உண்மை என்னங்கிறத புரிஞ்சுக்காமையே பேசிகிட்டு இருக்க, ஒரு சில விஷயங்கள் நீ இப்போ மாசமாக இருக்க நேரத்தில் உனக்கு சொல்லி வந்து எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறக்காக தான் நாங்கள் ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படின்னா பெரியவங்க ஏதோ பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு விட வேண்டியதானே, எதுக்கு எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி போட்டிக்கே வந்து நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ என் குழந்தைய பற்றி பேசுறது உங்களுக்குலாம் போட்டி போடுற மாதிரி இருக்கா, பண்ணுவீங்க பண்ணுவீங்க இப்படி தானே பண்ணுவீங்க, என் புருஷனும் இப்போ என் கூட இல்லை, அவரும் கிளம்பி போயிட்டாரு, இப்போ நீங்கள் எல்லாருமே உங்களை நம்பி விட்டுட்டு போயிருக்காரு, நீங்கள் கடைசியில் என் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு கூட இது பண்ணல, இன்னும் பிறந்ததுக்கப்புறம் நீங்களாம் என்ன பண்ணுவீங்களோ நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு எதுவுமே சரியாக அமையலை, புருஷனும் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, இந்த வேலை தான் முக்கியம் பணம் தான் முக்கியம்னு போயிட்டாரு, இப்போ நீங்களும் இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ பாட்டி நல்லா பிடிச்சிக்கிறாங்க.
ஏண்டி அவன் இப்படி கிளம்பி போனதுக்கு காரணம் யாரு? நீ ஏன் கதி, உன் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னையே அவன் சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தான். ஆனால் நீ என்ன பண்ண, எனக்கு அது வேணும் இது வேணும், எது செஞ்சாலும் பத்தலை, இப்படி பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படி பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு அவனை போட்டு நொய்யு நொய்யுன்னு நோண்டிகிட்டே இருந்தில்ல. அப்புறம் பணம் சம்பாதிக்கணும்னா அவன் என்னடி பண்ணுவான்? என் பிள்ளையும் அது மாதிரி தானே போய் சம்பாரிச்சு உங்களை கொண்டுட்டு வந்து கொட்டினான், அதே மாதிரி தான் இப்போ என் பேரனும் போயிருக்கான், உங்களுக்காக தானடி போயிருக்கான், ஏண்டி திரும்ப திரும்ப இப்படி நன்றியே இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பாட்டியும் ஒரு சைடு திட்டிடுறாங்க. ஸோ சாரதாமாக்கு என்ன பேசுறதுனே புரியல. ஸோ மூத்த பொண்ணாக இருந்துட்டு எதையுமே புரிஞ்சுக்காம இப்படி இருக்காளே, காவேரி எந்த அளவுக்கு குடும்பத்து மேலே அக்கறையாக இருக்கா, அவள் குழந்தைக்குன்னு ஒரு வேண்டுதல் தானே பண்ணணும்னு சொன்னேன், அதுக்கு போய் இவ இப்படி பண்ணுறாளே, இன்னும் குழந்தை பிறந்தோடனே என்னென்ன பிரச்சனையெல்லாம் பண்ண போறாளோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க விட மாட்டேங்கிறாங்க. என்னம்மா நான் கேட்டுட்டே இருக்கேன், நீ பதிலே சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது, கங்கா நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையாக கேளு, இப்போ நான் நான் பண்ணுறேன் அப்படின்னா காரணம் இல்லாமல் பண்ண மாட்டேன், காவேரி குழந்தைக்கு ஒரு பிரச்சனை இருக்குமோ என்னமோன்னு பயமா இருக்குடி அப்படிங்கிறாங்க. அவ குழந்தைக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுது, அவ என்ன சொந்தத்திலையா கல்யாணம் பண்ணிக்கிட்டா, எதுக்கு அவ பிர- அவ குழந்தைக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் உட்காரு கங்கா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா உட்கார வச்சு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ கங்கா, அவ வந்து மாசமா இருக்கா அப்படிங்கிறதே நமக்கு தெரியாதுல்ல, அந்த டைம்ல அப்ப அவளுக்கு அம்மா போட்டிருந்துச்சுல்ல அப்படிங்கிறாங்க. ஆமா அம்மா போட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆமா உனக்கு அம் உனக்கு குழந்தை இருந்துச்சு வயித்துல அப்படிங்கறதுனால உன் மாமியார் என்ன சொன்னாங்க, அவள் பக்கத்தில் கூட போகக்கூடாது குழந்தைக்கு பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அப்போ அவள் வந்து மாசமாக தான் இருந்திருக்கா, அப்போ அவளுக்கு அம்மா போட்டிருந்துச்சு அப்படிங்கிறனால குழந்தைக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு விஜய் தம்பி ரொம்ப பயந்துட்டு இருக்காருடி. அதை யாருக்கிட்டையுமே சொல்லாமல் அந்த தம்பி எவ்வளோ வருத்தப்பட்டு நின்றுட்டு இருந்துச்சு தெரியுமா? நானாக தான் போய் கேட்டேன், அன்னைக்கு ஸ்கேன் விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த தம்பி முகமெல்லாம் மாறி போச்சு. அப்புறம் நானாக தான் போய் கேட்டேன், ஏன் தம்பி உங்கள் முகம் வாட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கப்புறம் அந்த தம்பி சொல்லவே தயங்குச்சு. சொல்ல வேணான்னா விடுங்கப்பா, உங்கள் அம்மாவா நினச்சிங்கன்னா சொல்லுங்கன்னு நானாக கேட்டதுக்கப்புறம் அந்த தம்பி ரெண்டு மாசமா மனசுக்குள்ளே வச்சிட்டு இருந்ததை சொல்லி அப்படியே அழுதுச்சுடி அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டி இந்த மாதிரி குழந்தைக்கு வந்துட்டு ஏதாவது பாதிப்பு இருக்குமான்னு சொல்லிட்டு அப்போவே போய் ஒரு ஸ்கேனும் பண்ணி பார்த்துட்டாங்களாம். திரும்பவும் போய் கேட்டிருக்காரு. அப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா அஞ்சாவது மாசத்துல தான் தெரியும், இப்போ வந்து அந்த சின்ன சைஸாக தான் இருக்கும், அதனால எதுவும் தெரியாது, கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் அஞ்சாவது மாதம் ஸ்கேனில் தான் தெரியும்னு சொல்லியிருக்காங்களாண்டி. அதனால அந்த தம்பி ரொம்ப பயந்து போயிருக்கு, மூளை இதயம்லாம் அந்த வளர்ச்சியெல்லாம் இனிமே தான் தெரியுமாடி, அதனால ஏதாவது வந்துருமோன்னு சொல்லிட்டு ரொம்பவும் பதட்டத்தில் இருக்குடி அந்த தம்பி. பத்தாததுக்கு இந்த காவேரி வேற அங்கே இங்கேயும் ஓடிட்டு நம்ம கூடலாம் இது பண்ணிட்டு அங்கே கொடைக்கானல் வரைக்கும் வந்து பசுபதி கிட்ட எகிரி எகிரிட்டு நின்னாடி, அவன் தள்ளி விட்டு கீழெல்லாம் கூட விழுந்தாடி, நினைச்சாலே எனக்கு பதறுதுடி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா தான் கங்காக்கு புரியுது, ஓ இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கா, அதனால தான் அம்மா இப்படி சொல்லிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. சரி அப்போ இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. ஏண்டி நீ வயிற்றுல குழந்தைய வச்சிட்டு இருக்க, அதிர்ச்சியான விஷயம்லாம் உன்கிட்டயே சொல்லக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல, இந்த விஷயத்தை எப்படி நீ சொல்ல முடியும், நீயா ஒன்று நினச்சிக்கிற, நீயா ஒன்று பண்ணிக்கிற, நீ நாங்கள் இப்படி தான் சொல்லி நீயே முடிவும் எடுத்துக்கிற, இதுக்கு நாங்கள் என்னடி பண்ண முடியும், தயவு செஞ்சு விடு கங்கா, பெரியவங்க ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா நம்ம நல்லதுக்கு தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு மேம்போக்கா எடுத்துக்க பழகு, அதுதான் உனக்கும் நல்லது மற்றவங்களுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் இதை இவ்வளோ தான் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிச்சனுக்கு போயிடுறாங்க. ஸோ அன்னைக்கு நாள் முடிஞ்சு போயிடுது. மறுநாள் காலையில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. ஸோ விஜயும் காவேரியும் அவங்களோட போர்ஷன்லேருந்து வராங்க. வரும்போதே காவேரி டீ போட்டு வச்சுருக்கேன், விஜய் தம்பிக்கும் கொடுத்துட்டு நீயும் குடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ காலையிலே இவங்க குளிச்சுட்டு கிளம்பி நிற்கிறத பார்த்துட்டு கையில் பேக்லாம் வச்சுட்டு கிளம்பி இருக்கிறத பார்த்துட்டு விஜய் கேட்குறாரு, என்ன அத்தை எங்கேயும் வெளியே கிளம்பிட்டீங்களா, ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை தம்பி கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி என்ன சொல்கிறாங்க, அம்மா கோவிலுக்கா, நானும் கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுமா, சொல்லியிருந்தா நானும் கிளம்பி இருப்பேன்ல, ஒரு நிமிஷம் இருக்கியா நானும் கிளம்பி வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்படியே அவங்க ஒரு மாதிரி முழிக்கிறாங்க. இருமா நான் போய் கிளம்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ விஜய் பார்த்துட்டு நிற்கும்போது விஜய் போய் கேட்குறாரு, ஏன் த என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை தம்பி இந்த மாதிரி காவேரிக்காக தான் குழந்தைக்காக வேண்டிட்டு இருந்தேன்ல, அந்த இதை பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் கிளம்பிட்டு இருக்கேன், இப்போ காவேரியும் வேற வரேன்னு சொல்கிறாளே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல விடுங்க அத்தை, காவேரி குழந்தைக்காக தானே, குழந்தையும் கூட வரேன்னு ஆசைப்படுதுன்னு நினச்சிக்குவோமே, சரி விடுங்க அவளும் வரேங்கிறா நானும் வேணா வரேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. இந்த வேண்டுதல் என்ன பண்ண போகிறாங்க அதெல்லாம் வந்துட்டு அவருக்கு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அவர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதே பெரிய விஷயம், இதில் போயிட்டு இந்த வேண்டுதல் பண்ணுறது இதெல்லாம் வந்துட்டு அவருக்கு புதுசாக இருக்கும். ஸோ அங்கே கோவிலுக்கு போனதுக்கப்புறமா பார்த்தா இவங்க விளக்கெல்லாம் எடுத்து சாத்திட்டு க கட்டை பேக்லேயே சாப்பாடு எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் உட்காந்து அவங்க மண் சோறு சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்ததுமே விஜய்க்கெல்லாம் கண் கலங்கிடுது. ஏன்னா அவங்க என்ன காரணத்துக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறது விஜய்க்கு தெரியும், காவேரிக்கு தெரியாது. அப்போது காவேரி பார்த்துட்டு, அம்மா அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க, எதுக்குமா இப்படி பண்ணுற, ஏம்மா இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இது ஒரு வேண்டுதல் காவேரி விடு அப்படிங்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜய்க்கு அந்த நிமிஷம் எப்படி இருக்கும், நம்ம குழந்தைக்காக ஸோ இப்படி பண்ணுறாங்களே அப்படிங்கும்போது அவருக்கு ரொம்பவும் கண்ணெல்லாம் கலங்கி போயிடுது. அப்படியே ஓரமாக போய் நிற்கிறாரு. வேண்டுதெல்லாம் முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வராங்க. வந்து அவர் ஓரமாக கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு, ஏன் தம்பி என்னாச்சு அப்படிங்கிறாங்க. கண் கலங்கிட்டு பேசுகிறாரு. ரொம்ப thanks அத்தை அப்படிங்கிறாரு. என்னப்பா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படிங்கிறாரு. சொல்லி சாரதாம்மா சொல்கிறாங்க. உடனே இல்லை அத்தை நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்த்ததே இல்லை, இந்த மாதிரியெல்லாம் ஒரு வேண்டுதல் கூட செய்வாங்களா, நான் பிளேட்டில் சாப்பிட்றதே வந்துட்டு ஒரு மாதிரி, நீ நான் கீழே உட்காந்து சாப்பிட்டேனே வந்துட்டு நீங்கள் என்ன சேரில் உட்காருங்க தம்பி, இப்படி சாப்பிடுங்க அப்படி சாப்பிடுங்கன்னுலாம் சொல்லுவீங்க, ஆனால் நீங்கள் இப்படி மண்ணில் தரையில் போட்டு உட்காந்து சாப்பிட்றீங்களே எனக்கு கஷ்டமாக இருக்கத்த அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா சாமிக்கு செய்கிறது இந்த மாதிரி வேண்டுதல்லாம் செஞ்சோன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது, நல்லா பலிக்கும் தம்பி, நான் குழந்தைக்காக தானே வேண்டிகிட்டு இருக்கேன், அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும், நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ காவேரி வந்து பிரகாரமெல்லாம் சுற்றிட்டு வராங்க. வந்து இவங்க ரெண்டு பேரும் ஏதோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்காங்கிறத அங்கேருந்து பார்த்துட்டு வராங்க. என்ன ரெண்டு பேரும் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, சும்மா தான் இந்த வேண்டுதல் பற்றிலாம் என்ன எதுக்காக பண்ணாங்கன்னு கேட்டுட்டு இருந்தேன், இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே இல்லை, புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி விஜய்ன்னு சொல்கிறாரு. அப்புறம் காவேரி கேட்குறாங்க, ஆமாம்மா என்ன வேண்டுதல் வச்சுருந்த, எதுக்கு இப்படிலாம் மண் சோறெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒரு வேண்டுதல் டி விடு, நான் அப்புறமா சொல்கிறேன் அப்படின்றாங்க. உடனே கொடைக்கானலில் நடந்த விஷயத்தெல்லாம் இவங்க ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் கோவிலில் திருவிழாவில் எப்படிலாம் நடக்கும் தெரியுமா, அப்படி நடக்கும் இப்படி நடக்கும், அதெல்லாம் அப்படியே பெருமையாக காவேரி வந்துட்டு விஜய் கிட்டே சொல்லிக்கிட்டே வராங்க. அங்கே வந்துட்டு நான் ஏறும்போது பார்க்கணுங்க, எந்த ஆம்பளைங்களும் ஏற மாட்டானுங்க, நான் மட்டும் போய் அப்படி ஏறி நின்று மேலே இருக்க பூவை எடுப்பேன் பாருங்கள், யாருமே அப்படிலாம் செய்ய மாட்டாங்கங்க, நான் அப்படி செய்வேன். எங்கள் அப்பா பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்படுவார். ஒரு வாட்டி அப்படி தான் அப்பா வந்தாரா, அங்கேருந்து அப்போ தான் ஊருக்கே வராரு. நான் மேலே ஏறி அப்படி எடுத்து பூவை எடுத்து சுற்றிட்டு இருந்தப்போ தான் அப்பா என்னை பார்த்தாருங்க. இறங்கி ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிட்டேன் அப்பாவை. அப்பாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஸோ ப்ரைஸே வாங்கிட்டு தான் நான் அப்பா கூட வீட்டுக்கே போனோம் நாங்கள். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அந்த நாள்லாம் திரும்பி வராதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பழைய மெமரிஸ்லாம் சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டே பேசிட்டு போகிறாங்க.
இதெல்லாம் வந்துட்டு காவேரிக்கு தெரிஞ்சா இவ இப்படிலாம் பேசுவாளா அப்படிங்கிற கவலையும் விஜய்க்கு மனசுக்குள்ளார இருக்குது. இருந்தாலும் அந்த பழைய விஷயங்கள்லாம் நினச்சி அவ சந்தோஷப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் எப்பயும் கொடுப்பார்ல காவேரியை பார்த்து ஒரு க்யூட் ஸ்மைல், அந்த மாதிரி கொடுத்துட்டு வீட்டுக்கும் கிளம்பி வந்துடுறாங்க. ஸோ இந்த விஷயத்தில் வந்து காவேரி செஞ்சுருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வந்து விஜய்க்கு இன்னும் தெரியலை. ஏன்னா விஜய்க்காக அவங்க செய்கிற ஒரு விஷயம் அப்படிங்கும்போதே அவங்க பார்த்து பார்த்து செய்வாங்க. அந்த வகையில் வந்துட்டு குழந்தைக்காக ஃபஸ்ட்டு பயந்ததே வந்துட்டு அந்த ஃபோனில் பார்த்துட்டு பயந்து அழுததே காவேரி தான். அவங்களோட அந்த இது பண்ணதுனால தான் அவருமே போயிட்டு அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலில் பேசி அங்கேருந்து வீடியோ கால் மூலமாக டாக்டர்கிட்டையும் பேச வச்சிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறமா காவேரி பர்சனலாக போயிட்டு டாக்டர்கிட்ட செக் பண்ணிவிட்டு என்னெல்லாம் பண்ணணும், குழந்தைக்கு வந்துட்டு இந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து அவங்க போய் பார்த்துட்டு அவங்க கொடுத்த டேப்லெட்ஸ் எல்லாமே அவங்க வந்து எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது வந்து விஜய்க்கும் இன்னும் சொல்லலை. அவங்க விஜய்க்கு சொன்னால் அவர் பயந்துருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க குழந்தைய கேர் பண்ணிக்கிறதும், காவேரி கிட்ட சொன்னால் காவேரி பயந்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சைடு பயந்துட்டு இருக்கிறதும். ஸோ இந்த கதைக்களம் அப்படிங்கிறது ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று. ஏன்னா இந்த ரெண்டு பேருக்கு இடையில உனக்காக நானும் எனக்காக நீயும் அப்படிங்கிறதையும் தாண்டி அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிற அந்த விதம் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்துட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அதுதான் அந்த வீக்கா பேர் அப்படிங்கிறது. அவங்களுக்கு எத்தனை அவார்டு கொடுத்தாலும் பத்தாதுன்னே தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு அந்யோன்யமான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்களுமே அந்த மாதிரி தான் கேர் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இப்போ அந்த அஞ்சாவது மாதம் ஸ்கேனுக்கு போனதுக்கு அப்புறமுமே குழந்தை நல்லா ஆரோக்கியமாகவே தான் இருக்குது அப்படின்னே தான் டாக்டரும் சொல்ல போகிறாங்க. ஏன்னா அவங்க கொடுத்த டேப்லெட்ஸ் எல்லாத்தையுமே காவேரி வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் வீட்டில் யாருமே பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க இன்டெரக்டாக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதையும் தாண்டி சாரதாமாவோட மன திருப்திக்காக அவங்க கோவிலில் செஞ்சிருக்கக்கூடிய அந்த வேண்டுதல்களும் சேர்ந்து அந்த குட்டி வீக்காவை வந்துட்டு நல்லபடியாக காப்பாற்றி ஒரு ஆரோக்கியமான குழந்தைய அவங்க ஆசைப்படுற மாதிரியே வரும் அப்படிங்கிறது தான். அப்படி வந்தால் எல்லாருக்குமே ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கும், வீக்கா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே. ஸோ ஸோ இந்த மாதிரியான கதைக்கெல்லாம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அண்ட் இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.